அப்பா, இன்னைக்கு ஜெசி வீட்டுக்கு போறேன்னு சொல்லியிருந்தீங்க. அம்மா கிட்ட இதை பத்தி பேசுறீங்களாப்பா? ஏ இன்னும் இல்லடா கிருஷ்ணா, இனிமேல் தான்டா பேசணும். அவகிட்ட பேசுறதுக்கே எனக்கு கொஞ்சம் பயமா தான்டா இருக்குது, என்ன சொல்ல போறாளோன்ட்டு. சரி விடு, எப்படி இருந்தாலும் பேசிதான் ஆகணும், நீ ஒன்றும் கவலைப்படாத. சரி நான் போய் பேசி பார்க்குறேன், அவ என்ன சொல்றான்னு தெரியல. என்னப்பா நீங்களே இப்படி சொன்னா எப்படி? நீங்க தான் பேசணும். அப்புறம் அம்மா கிட்ட வேற யாருப்பா பேச முடியும்? எப்படியோ பேசி பாருங்கப்பா. ஒரு வாட்டி சும்மா அவங்க வீட்டில் போய் பார்த்துட்டு வந்துருங்கப்பா, அவங்க கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. சரிடா. சரி, நீ எதாவது இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு எங்கே வர சொன்னாங்கன்னு சொன்னியே, நீ போய் அந்த வேலையை பாரு. நான் போய் உங்கள் அம்மாட்ட பேசி எப்படியோ அவளை சமாதானப்படுத்தி இன்னைக்கு கூட்டிகிட்டு போறதுக்கு பார்க்குறேன், சரியா? சரிப்பா, அப்படியே நான் கிளம்புறேன். சரி, நீங்கள் பார்த்து பேசிட்டு வாங்க. அம்மா, அத்தை கூட்டிகிட்டு போறீங்களா? இன்னும் நான் சின்ன பிள்ளைகிட்ட எதுவுமே சொல்லவே இல்லைடா. சரிப்பா, இப்போ நான் போகிற வழியில அத்தை வீட்டுக்கு போயிட்டு அத்தை கிட்ட சொல்லிட்டு போறேன். சரி, அவங்க வரதுன்னா அப்புறம் கூட்டிகிட்டு போங்க, இல்லைன்னா அப்புறம் என்னமோ பார்த்து பேசிக்கோங்க, சரியா? நான் போகிறப்ப எதுக்கு சொல்லிட்டு போகிறேன் ஒரு வாரத்தை அத்தை கிட்ட. ஆ சரிடா கிருஷ்ணா, சரி பார்த்து சொல்லிட்டு போ. சரி, நான் போய் உங்கள் அம்மா கிட்ட பேசுறதுக்குள்ள. ஆ சரிப்பா. இவ என்ன நேரம் பார்த்தாலும் மாடுங்க கூட தான் கிடக்குறா. அடியே காளிமா, காளிமா.
ஆ வர இருங்க.
அடி என்னதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க?
ஏன் வரேன்னு தான் சொல்றேன்ல, சும்மா கத்திக்கிட்டே இருக்கீங்க. மாடை பிடிச்சி கட்டிக்கிட்டு இருந்தேன். ஆ எதுக்கு கூப்பிட்டீங்க சொல்லுங்க.
காளிமா, சரி போய் கொஞ்சம் ரெடி ஆயிட்டு வா, நம்ம வெளியே போகணும்.
வெளியே போகணுமா? என்ன இப்போ வந்து திடீர்னு கூப்பிடுறீங்க? எனக்கு ஏகப்பட்ட வேலை கிடக்குது. இத்தனை வேலையை விட்டுட்டு நான் எப்படி உங்க கூட வர்றது? நான்லாம் வரல, நீங்களே எங்கேயோ போகணுமா போயிட்டு வாங்க போங்க.
ஏ காளிமா, உனக்கு எப்பதான் வேலை இல்லாம இருந்திருக்குது? எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கிற. சரி போ, எல்லா வேலையும் வந்து பார்த்துக்கலாம். போ, ரெடி ஆயிட்டு வா.
ரெடி ஆயிட்டு வா ரெடி ஆயிட்டு வான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. எங்க போறேன்னு சொல்லுங்க.
ஏ காளிமா, எங்கன்னு சொன்னாதான் வருவியா? போ, நான் தான் கூப்பிடுறேன்ல.
எங்க போறேன்னு தெரிஞ்சாதானே அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆயிட்டு வர முடியும். சும்மா வா வான்னு எப்படி வருது? எங்கன்னு சொல்லுங்க முதல்ல, அதுக்கப்புறம் வரலாமா வேண்டாமான்னு நான் சொல்லிக்கிறேன்.
காளிமா, அன்னைக்கு நம்ம பையன் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்தாலடி, அந்த புள்ள வீட்டுக்கு தாண்டி போயிட்டு வரலான்ட்டு சொன்னேன். அப்போ அவன் பையன் சொல்லிட்டே இருக்கிறான், அவங்க ஏதோ உங்க அப்பா அம்மா வந்து பார்க்க சொல்லுங்க பேச சொல்லுங்கன்னு சும்மா ஏதோ சொல்லிட்டே இருக்கிறாங்களாமா. சரி வா, என்னன்னு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம்.
உங்களுக்கு என்ன கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்குதா? நான் ஏதாவது பேசுனீங்கன்னா எனக்கு கெட்ட கோவம் வருது. நான் தான் அதை பத்தி பேச வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டேன்ல. இப்போ என்ன வந்து வீட்டுக்கு போலாம் காட்டுக்கு போலான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்க? அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நானால அதுக்கெல்லாம் எங்கேயும் வரமாட்டேன். கம்முன்னு போய் வேற வேலை ஏதாவது இருந்தா பாருங்க. உங்க பையனுக்கு ஏதோ பொழப்பு இல்லைன்னு அவன் ஏதோ சொல்லிட்டுப்பா. அவன் சொல்ற ஆட்டத்துக்கெல்லாம் ஆட முடியாது. கம்முன்னு ஏதாவது சொல்லிட போற, பேசாம போய் வேலையை பாருங்க.
ஏ காளிமா, நான் சொன்னா கேளுடி, இப்படி எடுத்த கவுத்தன் பேசாதடி. என்ன நம்ம பையனை பத்தி யோசிச்சு பாரு. இப்ப என்ன, அங்க போய் சும்மா தானே பார்த்துட்டு தானே வரப்போறோம், அதனால என்ன ஆயிர போகுது? நான் இப்ப முதல்ல போய் பார்க்கலாம். நம்ம ஒன்றும் இப்பவே எந்த முடிவும் எடுக்க போறது இல்ல. அதனால சும்மா ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம், அவங்க சொல்லி அனுப்புறதுக்காக வச்சு.
நான் தான் அதெல்லாம் அன்னைக்கே சரிப்பட்டு வராதுன்னு தெளிவா சொல்லிட்டேன்ல. அன்னைக்கெல்லாம் சரி சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து உங்க இஷ்டத்துக்கு ஒரு முடிவு பண்ணிட்டு என்ன வற்புறுத்தி வாவான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க உங்க மனசுல?
ஏ, என் மனசுல எல்லாம் நான் ஒன்றும் நினைக்கல காளிமா. நம்ம பையனை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறேன் நான். உன்ன மாதிரி எல்லாம் நான் வீம்பு பிடிச்சிட்டெல்லாம் இருக்க மாட்டேன், சரியா? என்ற வயம் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம்னு நான் நினைக்கிறேன். நீ பாட்டுக்கு ஏதாவது இது பண்ணிட்டு இருக்காத. வா, போய் ஒரு எட்டு என்னன்னு பார்த்துட்டு பேசிட்டு வரலாம். அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆமாங்க ஆமா, நான் தான் பெரிய வீம்பு பிடிச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு தானே இதெல்லாம் தேவை. எல்லாம் உங்க இஷ்டத்துக்கு பண்ணுங்க. அப்புறம் எதுக்கு என்கிட்ட வந்து கேக்குறீங்க? நீங்களே போய்க்க வேண்டியது தானே. என்ன எதுக்கு வான்னு கூப்பிடுறீங்க?
காளிமா, நான் எல்லாம் ஒரு காரணமா தாண்டி உன்னை கூப்பிடுறேன். நம்ம பையன் சொன்னதுக்காக மட்டும் இல்ல, சரியா? நீ வந்து அங்கேயே தெரிஞ்சுக்குவா. எனக்கு மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்குதுடி. அது என்னங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நானே போலாங்கிறேன். நீ பேசாம வா சொல்ற.
நீங்க சும்மா நான் வர்றதுக்காக எதை எதோ சொல்லிட்டு இருக்காதீங்க. ஆமா, பேசாம போயிருங்க. நீங்க இதுக்கப்புறம் எல்லாம் என்னை எதுவும் கூப்பிடாதீங்க. நான் தான் வரலன்னு சொல்றேன்ல. சும்மா ஏன் தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? போங்க, இப்போ வேற வேலை ஏதாவது இருந்தா பாருங்க. சும்மா இதே நாய்க்கு பேசிட்டு இனி என்னை எச்ச கோவப்படுத்திட்டு இருக்காதீங்க.
ஏ காளிமா, நான் தான் சொல்லிட்டு இருக்கிறேன்ல. அப்புறம் சும்மா நீ மேற்கொண்டு வரல வரலன்னு சொன்னதையே திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கிற. உனக்கு மேல எனக்கு கோவம் அதிகமா வரும்டி. நான் ஏதோ பொறுத்து போய் ஏதோ சொல்லிட்டு இருக்கிறேன், நீ அதனால ஓவரா ஆடிட்டு இருக்கிற. பேசாம கிளம்பி வானா வா, வர வேண்டியது தானே. அது பக்கத்து ஊருன்னு தான் சொல்லியிருக்கிறான். எனக்கு தான் கொஞ்சம் குழப்பமா இருக்குது. அங்க போனாதான் எனக்கே கொஞ்சம் புரியும் எல்லாம். நானே ஒரு காரணமா தானே கூப்பிடுறேன்னு சொல்றேன். சும்மா அப்புறம் சொன்னதையே சொல்லிட்டு இருக்காத. சரி போ, ரெடியாகு. நான் பஞ்சாயத்து ஆபீஸ் வரைக்கும் போயிட்டு வரேன். அரை மணி நேரத்துல வந்துடுவேன். அதுக்குள்ள ரெடி ஆகு, வந்தது போலாம். சும்மா எதுவுமே நீ கச கசன்னு நீ பேசாத.
இவர் இஷ்டத்துக்கு இவர் ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாரு. இதுல நம்மள வேற கட்டாயப்படுத்துறாரு. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. சின்ன பையன் நியாயத்தை கேட்டு இவரு ஏதோ அவர் போக்கு காட்டிட்டு இருக்கிறாரு. ஆடட்டு ஆடட்டு, நானும் பாக்குறேன் தன்னாளைக்கு.
அத்தை, அத்தை.
ஆ வாடா கிருஷ்ணா, வா வா.
அத்தா, என்னத்த பண்ணிட்டு இருக்கீங்க? ஏதோ வேலையா இருந்தீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா கிருஷ்ணா. சரி வா உட்காரு. என்ன இவ்வளோ காலையில் வந்திருக்கிற?
நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு இருந்தேன் அத்தை. சரி போற வழியில அப்படியே உங்களை பார்த்துட்டு போலான்ட்டு தான் வந்தேன். மாமா வேலைக்கு போயிட்டாரா? ஆத்தா இங்க?
ஆ அத்தை சமையல் கட்டில் தான்டா இருக்கிறாங்க, இரு கூப்பிடுறேன்.
அப்போ மாமா?
ஆ கிருஷ்ணா அவரும் ஆஃபீஸ் போயிட்டாருடா.
அத்தை, நான் உங்ககிட்ட தான் அத்தை கொஞ்சம் பேசுறதுக்கு வந்தேன். அத்தை, இன்னைக்கு அப்பா அம்மாவும் ஜெசி வீட்டுக்கு போறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அத்தை. அதான் நீங்களும் கொஞ்சம் கூட போயிட்டு வரீங்களா?
என்னடா கிருஷ்ணா சொல்ற? அண்ணி ஒத்துக்கிட்டாங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது அத்தை. அப்பா கிட்ட சொல்லியிருந்தேன். அப்பா தான் சரி அம்மா கிட்ட ஏதாவது பேசி கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அதான் நான் அப்படியே உங்ககிட்டயே சொல்லிட்டேன்னா நீங்களும் கொஞ்சம் கூட போனீங்கன்னா அம்மா ஏதாவது பேசுனா நீங்களும் அந்த நேரத்தில் கொஞ்சம் கூட இருந்தா கொஞ்சம் பார்த்துக்குவீங்களா? அதுக்கு தான் அத்தை. நீங்க வேணா கூட போயிட்டு வரீங்களா?
ஏ இல்லடா கிருஷ்ணா, இப்போ உங்க அம்மா மட்டும் போயிட்டு வரட்டும். அதான் அண்ணன் கூட போறாருல்ல, அவங்க பார்த்துக்குவாரு, பார்த்துட்டு வரட்டும் சரியா? இப்போ நான் போனேன்னு வையி, அண்ணி அப்புறம் அவங்க கிட்டே யார்கிட்டயும் பேச மாட்டாங்க. இப்போ எல்லாத்துக்கிட்டையும் என்னையவே பேசு என்னையவே பேசுன்னு சொல்லுவாங்க. அதனால சரிப்பட்டு வராது.
உங்க அண்ணியே பேசிட்டு சரியா?
என்னத்த சொல்றீங்க? அப்படியா? சரி அத்தா, அப்ப நீங்க சொன்ன சரியா தான் இருக்கும். சரி அத்தா, இப்ப எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன்.
ஏ இருடா கிருஷ்ணா, சாப்பிட்டுட்டு போவியாமா? ஏன் வந்தது ஓடுறேங்கிறா?
இல்ல அத்தா, பரவாயில்ல அத்தா, எனக்கு இப்ப பசிக்கல அத்தா. நான் ஏதாவது போற வழியில ஏதாவது பசிச்சா வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். இப்ப எனக்கு எதுவும் வேண்டாம் அத்தா. சரி அத்தா, நான் போயிட்டு வரேன்.
ஆமாடா ஆமா, இப்பெல்லாம் உனக்கு எந்த பசியும் வராது, தூக்கமும் வராது, எல்லாம் இப்போ அப்படிதான் இருக்கும்.
அத்தா கம்முன்னு இருங்க அத்தா, நீங்க வேற எதையாவது பேசிக்கிட்டு. எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தா, நான் நல்லா தான் இருக்கிறேன். சரி அத்தா, நான் வர்றேன். ஆத்தா கிட்ட சொல்லிருங்க அத்தா, நான் போயிட்டு வர்றேன்.
ஆ சரிடா கிருஷ்ணா, சரி பார்த்து போயிட்டு வா. வழியிலேயாச்சும் ஃபர்ஸ்ட் ஏதாவது வாங்கி சாப்பிடுடா, அப்படியே இருக்காத சரியா?
சரி அத்தா, நான் பாத்துக்கிறேன் அத்தா. பாய் அத்தா.
ஆ சரிடா, பார்த்து போயிட்டு வா.
சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள, யாரடி வந்திருந்தா? யாரோ குரல் கேட்டுச்சு.
ஆமாத்தா, எங்கள் அண்ணன் பையன் தாத்தா வந்திருந்தான் இந்த கிருஷ்ணன்.
ஓ அப்படியா? எங்கடி ஆளை காணோம், வந்தது போயிட்டானே என்ன? எதுக்கு வந்தா?
சரியத்தா, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு ஆயிருச்சா? போய் சாப்பிடலாமா?
ஏண்டி காலையில இருந்து நான் தான் வாங்க வாங்க எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கிறேன். உனக்கு நீ அதுக்கு இதுக்கு நாட்டியம் ஆடிட்டு உனக்கு அதுக்குள்ள பசி ஆயிடுச்சா என்ன?
என்னத்தான் சொல்றீங்க? நாட்டி மாடுனால ஆடாடி பசி எடுக்குதாத்தான் செய்யும். அட வாங்கத்த போய் சாப்பிடலாம், சும்மா வெட்டி கதை நின்று பேசிட்டு. சரி அத்தா, நீங்கள் உட்காருங்க, நான் போய் ரெண்டு பேர்த்துக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன். அம்மா என்ன செஞ்சான்னு கேட்டால் எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்க. சரி விடுங்க, நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம், நானே போய் இப்போ பார்த்து எடுத்துட்டு வரேன். நீங்கள் சித்த உட்காருங்க, நம்ம போய் ரெண்டு பேர்த்துக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள.
ஆ வாடி நிலா, வா வா. ஏண்டி இந்நேரம் எவ்வளோ நேரம் தான் உனக்கு இங்கே நின்றுட்டு இருக்கிறது? நான் ஃபோன் பண்ண உடனே வர வேண்டியதானடி, என்னடி பண்ணிட்டு இருந்த வீட்டில்?
ஏன் சின்ன புள்ள எதுக்குடி ஃபோன் பண்ண? என்னமோ ஃபோன் பண்ணி உடனே வான, ஏதாவது வேலையாடி? ஏதாவது முக்கியமான சமாச்சாரமா என்ன?
இல்லடி, நான் கூப்பிடலடி, சீத்தக்கா தாண்டி வர சொன்னாங்க நம்ம ரெண்டு பேரையும். அவங்க தான் ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லிட்டு, சரி வரும்போது நிலாவை கூட்டிகிட்டு வா நாங்கள், எதுக்குன்னு தெரியல, சரி வா போகலாம்.
ஓ அப்படியா? சீத்தக்கா தான் உனக்கு ஃபோன் பண்ணி என்னை கூட்டிட்டு வர சொன்னாங்களா? சரி வா, அப்போ எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கிறவா, போகலாம். ஏ சின்ன புள்ள, இங்க பாருடி மயிலு இத்தாச்சோடி இங்க உட்காந்துட்டு இருக்குது.
ஏ ஆமா நிலா, மயிலை பார்த்தா ரொம்ப நாள் ஆயிடுச்சு பாரு. ரொம்ப நாள் இந்த பக்கம் வராமல் இருந்தது, இப்போ கொஞ்சம் மழை பெஞ்சனால வந்திருக்குதாட்டு இருக்குதுங்க. ஏ நிலா சீக்கிரம் வாடி, மயில் பாரு அங்கே நின்று கத்திட்டே இருக்குது, அங்கேயே நின்று பார்த்துட்டு இருக்கிறேன். சீக்கிரம் வா இந்த பக்கம்.
ஆ வரண்டி வரண்டி. சீத்தக்கா. ஆ வா நீலா, வா சின்ன புள்ள. என்னக்கா சமையல் வேலை நடக்குதாட்டு இருக்குது, என்ன சமைக்கிறீங்க? ஆமா நீலா, சாப்பாடு தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். என்ன குழம்புக்கா? என்ன கீரையெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்களாட்டு இருக்குது, நாட்டுக்கோழி முட்டை வேற இருக்குது. ஆமா நீலா, கொஞ்சம் பருப்பு போட்டு இந்த கீரை கடைஞ்சிட்டு இது அந்த முட்டை கொஞ்சம் வேக வச்சு வச்சிடலாம். சரி பிள்ளைங்க வந்து சாப்பிட்டுட்டு போறாங்கன்ட்டு தான் சரி அதான் செஞ்சுட்டு இருக்கிறேன். என்னக்கா சின்ன பிள்ளை ஏதோ நீங்க கூப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னா வர சொல்லியிருந்தீங்களாமா? எதுக்குக்கா? ஆமா நீலா, நான் தான் வர சொல்லியிருந்தேன். நாளைக்கு கொஞ்சம் தோட்டத்துல வேலை இருக்குது, வரீங்களா? அப்படியாக்கா, சரிக்கா வர்றக்கா. என் மலர்கிட்டே சொல்லியிருக்கிறேன். சரி அதான் உனக்கு சொல்லவே இல்லையா? சரி அதான் சின்ன பிள்ளை கிட்ட சொல்ல சொன்னேன்.
என்ன சின்ன புள்ள, உங்க அண்ணன் அண்ணி எங்கேயோ வெளி கிளம்பி போயிட்டு இருந்தாங்களாட்டு இருக்குது. போற போக என்னமோ சத்தம் போட்டுட்டே போச்சு காளியம்மாக்கா.
சத்தம் போட்டுட்டு போனாங்களா? நீங்க பாத்தீங்களா அக்கா அவங்கள?
நான் அந்த சுப்பம்மா பாட்டி வீட்டுக்கு போய் நாட்டுக்கோழி முட்டை வாங்கிட்டு வந்துட்டு இருந்தேனா, அப்பதான் பார்த்த வழியில ரெண்டு பேரும் ஏதோ பைக்ல தான் போறாங்க. என்னமோ காளியம்மாக்கா ஏதோ சத்தமா பேசிட்டே போனாங்க, ஏதோ கோவமா. நான் எங்கேயோ ரெடி ஆகி போயிட்டு இருந்தாங்க. ஆமாக்கா, அவங்க என்னமா அதான் அன்னைக்கு அவங்க பையன் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்தால அந்த புள்ள வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
அடியே நிலா, ஆமா அவங்க அங்கதான் போறாங்க. ஆமா நான் சொல்லவே இல்லையே, உனக்கு எப்படி தெரியும்?
ஏ காலையிலேயே உங்க அண்ணன் வீட்டுக்கு பால் வாங்குறதுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தப்ப உங்க அண்ணனுமே உங்க அண்ணன் பையனும் ரெண்டு பேரும் ரோட்ல நின்று பேசிட்டு இருந்தாங்கடி. அவங்க பேசினதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் வந்தேன். இன்னைக்கு அங்கதான் போகணும்னு சொல்லிட்டு தான் பேசிட்டு இருந்தாங்க, அதை பத்தி தான். அதனாலதான் எனக்கே தெரிஞ்சது. என்ன சின்ன புள்ள, உங்க அண்ணன் ஏதோ சமாதானம் ஆயிட்டாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் தெரியலக்கா. அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரி பண்ணணும். நீ தெரியல அண்ணன் என்ன சொல்லி கூட்டிட்டு போனாருன்னு. எனக்கு கிருஷ்ணன் தான் வந்து சொன்னான், சரி அம்மா அப்பா போறாங்களாட்டு இருக்குது, நீங்களும் வேணா போயிட்டு வாங்கன்னு. இல்லைடா நான் போகல, அவங்க போயிட்டு வரட்டுன்னு சொல்லிட்டேன். சரி அப்போ அங்கே தான் போயிருப்பாங்களாட்டு இருக்குது.
என்ன சீதாக்கா, முட்டை வெந்துருச்சா? இறக்கி தான் வச்சிருக்கீங்களா? ஆமா நீலா, முட்டை வெந்துருச்சு. அது ஓடுதான் எடுக்கணும். சரிக்கா, அந்த முட்டை எடுங்க, நான் வேணா அப்படியே ஓடு எடுக்கிறேன். சரி இருநீல எடுத்துறேன். சாப்பாடு வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன், இறக்கி வச்சுட்டு இந்த பருப்பு போட்டு உள்ள வேகட்டும் அப்படியே.
என்னக்கா இன்னும் பாவக்காய் தீரலையா? பாவக்காய் எடுத்து வச்சிருக்கீங்க?
ஆமா சின்ன புள்ள, பாவக்காய் தான் அன்னைக்கு பொரிச்சது இன்னும் நிறைய கிடக்குது. சரி அதான் ரெண்டு பாவக்காய் வேணா சும்மா அப்படியே எண்ணெயில போட்டு வறுத்து எடுத்துடலாம். என்னக்கா பருப்பு வெந்துருச்சாட்டு இருக்குது? ஆமா நீலா, வெந்துருச்சு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும், இறக்கிடலாம். சரி முட்டை உரிச்சிட்டு ஒரு ரெண்டு பேர் கை கழுவிட்டு வாங்க, சாப்பிடுவீங்களா மாலை கொஞ்சம்? இல்லக்கா பரவாயில்லக்கா, நீங்க சாப்பிடுங்க. ஏ காலையில சாப்பாடு வச்ச நீலா, சோறு இருக்குது இன்னும் உள்ள. நான் சரி பத்தலன்னு என்ன பண்றது, இப்ப மறுபடியும் செஞ்சேன். ஆளு கொஞ்சம் சாப்பிடுங்க சரியா? சாப்பாடெல்லாம் நிறையவே செஞ்சு வச்சிருக்கேன். சின்ன புள்ள குழம்பு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி உள்ள போய் ரெண்டு மூணு தட்டு எடுத்துட்டு வரியா?
சரிக்கா எடுத்துட்டு வரேன். என்ன பாவக்காய் வேற வச்சிருக்கீங்க, அதையும் செஞ்சு முடிங்க.
ஏன் சின்ன புள்ள நீ பாவக்காய் சாப்பிடுறியா?
ஐயோ எனக்கெல்லாம் வேண்டாப்பா, நீங்க தானே செய்யணும்னு சொன்னீங்க. எனக்கெல்லாம் பிடிக்காது. எனக்கு கீரை குழம்புமே அதான் நாட்டுக்கோழி முட்டையுமே போதும். பாவக்காயெல்லாம் யார் சாப்பிடுவா? எனக்கு வேண்டாப்பா.
ஏன் சின்ன புள்ள ஒரு நாளைக்கு சாப்பிட்டு தான் பாரு, நல்லா தாண்டி இருக்கும்.
ஐயோ எனக்கு வேண்டாக்கா, எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுக்கா. ஐயோ ரொம்ப கசப்பா இருக்குக்கா, எனக்கு வேண்டாம்.
ஏ எண்ணெயில நல்லா வறுத்து ஃப்ரை பண்ற மாதிரி எடுத்து அதெல்லாம் கசப்பெல்லாம் இருக்கா சின்ன புள்ள, நல்லா தாண்டி இருக்கும். வேணா சாப்பிட்டு பாரு இன்னைக்கு.
ஐயோ எனக்கு வேண்டாக்கா, பாவக்காய் எப்படி செஞ்சாலும் அது கசக்க தான் செய்யும்.
அக்கா உடுக்கா, நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.